தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வசனங்கள் 43 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூருங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவருக்கும் மேலாக செய்து விடுவதென்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 11ஆம் வாரம் ஜூன் மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அழகாக மன்னிப்பு பற்றி எடுத்து வைக்கிறார். நேற்றைய நற்செய்தியோடு அப்படியே தொடக்கமாக தான் இன்றைய நற்செய்தியும் வருது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா, கடவுள் எப்படி நல்லவங்க கெட்டவங்க எதை சொல்கிறோம்? கடவுளுடைய அன்பு கட்டளைகளை மீறி யாராவது இருந்தாங்கன்னா அதை வந்து கெட்டவங்க, அதன்படி நடந்தாங்கன்னா அவங்க நல்லவங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் கடவுள் என்ன பண்ணுறாரு? சூரிய உதயத்தை வர வைக்கிறாரு, மழை பெய்ய வைக்கிறாரு. அதே மாதிரி தான் நாமளும் நல்லவனோ கெட்டவனோ எல்லாரையுமே அன்பு செஞ்சோம்னா கடவுள் மாதிரி நாமளும் கடவுளுடைய மக்களாக மாற முடியும். கடவுள் எப்படி நிறைவுள்ளவராக இருக்கிறாரோ அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ண முடியுமா? நிறைவுள்ளவராக இருக்க முடியும். ஓகேங்களா? அப்போ கடவுள் மாதிரி நாமளும் எப்படின்னா பண்ண முடியும்? அமைதியில் ஒரு இளைப்பாற முடியும். அதனால் நீங்கள் நானும் என்ன பண்ண போகிறோம்? இன்றையிலிருந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்க போகிறோம். நமக்கு தீங்கு செஞ்சவனும் சரி, நல்லது செஞ்சவனும் சரி, எல்லாரையுமே நம்ம அன்பு செய்து மன்னித்து எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.